Hi friends, welcome to my channel en azhagana veedu. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வரலட்சுமி பூஜைக்காக கலசம் வந்துட்டு எப்படி அலங்காரம் பண்ணலான்றது பார்க்கலாம். இப்போ கலசத்துக்கு அலங்காரம் பண்ணுறதுக்காக நான் ஒரு ப்ளவுஸ் பீட் வந்து எடுத்திருக்கேன் 1 மீட்டரில். அதுக்கப்புறம் அதுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி ஒரு லேஸ் ஒன்று வாங்கி வச்சுருக்கேன். இது வந்து ரெண்டு சைடும் வந்துட்டு ஸ்டிச் பண்ணிடலாம். ரெண்டு சைடும் வந்து பார்டர் இருக்கிற போல் ப்ளவுஸ் பீட்டு வாங்கினா நமக்கு இந்த லேஸ் வந்து தேவைப்படாது. இப்போ நான் வாங்கியிருக்க ப்ளவுஸ் பீட்டில் வந்து பார்டர் இல்லை, அதனால் வந்து நான் இந்த லேஸ் வந்து வச்சுட்டு ஆப்போசிட் சைடு ரெண்டு சைடும் வந்துட்டு ஸ்டிச் பண்ண போகிறேன். நான் வந்து மண்டபத்தில் தான் வந்து கலசம் வந்து வைக்க போகிறேன். அதனால் வந்து எனக்கு ஹைட் வந்து கம்மியாக இருந்தால் தான் வந்து கரெக்டாக இருக்கும். ஸ்டூலு இல்லை டேபிள் மேலே வைக்கிறதா இருந்தால் நம்ம வந்து சாரீ கட்டுற போல் வந்துட்டு அலங்காரம் பண்ணலாம். நான் வந்து சின்ன மணக்கட்டையில் வச்சுட்டு அலங்காரம் பண்ணிவிட்டு அதை வெளியில் வாசலில் வச்சு அதுங்கேருந்து உள்ளே வந்து கூட்டிகிட்டு வர போல் தான் வந்துட்டு செய்வேன். இங்கே வந்து மண்டபத்துக்கு ஹைட்டு வந்து கம்மியாக இருக்கும், அதனால் ரொம்ப ஹைட்டாக வந்து செய்ய முடியாது. அதனால தான் வந்து நான் ப்ளவுஸ் பீட்டு தான் எப்போதுமே வந்து சாரீ கட்டுறதுக்கு யூஸ் பண்ணுவேன். இப்போ ரெண்டு சைடும் வந்து நான் வந்து பார்டர் வந்து வச்சுட்டு தைச்சிட்டேன். இப்போ பார்டர் இல்லாத சைடில் இதை போல் வந்து சின்ன சின்னதாக வந்து ஃப்ளிட்டு வச்சுட்டு மடிச்சுட்டு வரலாம். ரெண்டு சைடு பார்டரும் அப்போ தான் வந்து கீழே இருக்கும், அப்போ தான் நமக்கு சாரீ போல் தெரியும். இப்போ இது ஃபுல்லாக வந்து நான் மடிச்சுட்டு ரெண்டு சைடும் வந்து பின் பண்ணிக்கிறேன். ரெண்டு சைடும் வந்து பின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து சென்டராக பார்த்துட்டு அங்கே ஒரு பின் வந்து பண்ணிடலாம். லாஸ்ட் இயரும் வந்து நான் இது போல் ஒரு ப்ளவுஸ் பிட்டில் தான் வந்துட்டு நான் சாரீ போல் வந்து கலசத்துக்கு அலங்காரம் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோவோட லிங்க்கு வந்து நான் மேலே வந்து கொடுக்குறேன், நீங்கள் பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இப்போ இந்த ஃப்ளிட்லாம் வந்துட்டு கரெக்டாக வந்து சரி பண்ணிக்கலாம். நம்ம அயன் கூட பண்ணிக்கலாம். அப்படியே வந்து நல்லா அயன் பண்ணிட்டோம்னா நல்லா வந்து ஸ்டிப்பாக வந்து இருக்கும். இப்போ இது ரெண்டாக மடித்து சென்டரில் வந்து நான் பின் பண்ணிக்கிறேன். நிறைய பேர் வந்து ப்ளவுஸ் பீட்டில் தான் வந்து எப்போதுமே அலங்காரம் பண்ணுவாங்க, அவங்களுக்கு வந்து இது ஈஸியாக இருக்கும். இப்போ சென்டரில் வந்து கலையாமல் இருக்கிறதுக்கு ஒரு பின் பண்ணிட்டேன். இப்போ இதை ரெண்டாக மடித்ததுக்கப்புறம் இப்போ வந்து ஒரு சென்டரில் வந்து ரெண்டையும் சேர்த்துட்டு ஒன்றா வந்து பின் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சாரீ வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து இது கலச சொம்புக்கு வந்து எப்படி போடலான்னு பார்க்கலாம். கலச சொம்பில் இதை போல் வந்து நீங்கள் கோல் வந்து கட்டிக்கோங்க, கயிறு வச்சுட்டு. அப்போ தான் வந்து நம்ம இந்த சாரீ போடுறதுக்கு பூ போடுறதுக்கெலாம் வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ எனக்கு இந்த ஹைட்டுக்கு தான் வந்துட்டு எனக்கு வேணும். அதுக்காக இந்த இடத்துல வந்து நான் வச்சுட்டு ஒரு கயிறு வந்து ஒன்று கட்டிடுறேன். என்னோடய சாமி முகமும் வந்து கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும், அதனால் அதுக்கேற்ற போல் வந்து ஹைட் இருந்தால் தான் வந்து பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நான் தேங்காய் வச்சுட்டு அதில் முகம் வச்சுட்டு காமிச்சிருக்கேன்.
இப்போ வந்து நான் சொம்போட இந்த வாய்ப்பகுதியில் வந்து நான் கயிறு வச்சு கட்டிடுறேன். இப்போ கட்டிட்டா உடனே பார்த்திங்கன்னா வந்து ரெண்டாக வந்து அழகாக வந்து பிரித்து காட்டும். அது வந்து பார்த்திங்கன்னா சாமிக்கு வந்து இடுப்பு போல் வந்து இருக்கும். என்னோடய சாமி முகத்துக்கு கீழே வந்து கொஞ்சம் பாடியும் வந்துட்டு இருக்கும். அதனால் அதுக்கு மேலே வந்து நம்ம இந்த ப்ளவுஸை வந்துட்டு எடுத்து விட்டுடலாம். அதுக்கு மேலே மூணா போல். இப்போ இதுலேருந்து 2 ஃப்ளிட்டு மட்டும் இப்படி எடுத்து விட்டுட்டு நான் வந்து ஒரு குண்டு ஊசி வச்சுட்டு பின் பண்ணிடுறேன். இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம கவர் பண்ண போல் இருக்கும். இப்போ மேலே வந்து முடிஞ்சிடுச்சு. இப்போ கீழே வந்து நம்ம அந்த பின் பண்ணிக்கிற பின்னெல்லாம் வந்துட்டு எடுத்து விட்டுடலாம். அந்த ஃப்ளிட்லேருந்து இந்த பார்டர் வந்து ஃப்ரண்ட்டில் தெரிகிற போல் வந்துட்டு நம்ம வைக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா சாமிக்கு வந்து ஒரு அழகான ஒரு ஸ்ட்ரக்சர் வந்து இருக்கும். அந்த முகத்துக்கு ஏற்ற அளவுக்கு நமக்கு அந்த பாடி ஸ்ட்ரக்சரும் வந்துட்டு கரெக்டாக வந்து இருக்கும். இப்போ இதை வந்து இன்னும் கொஞ்சம் டெக்கரேட் பண்ணுறதுக்கு நம்ம வந்து வாங்கி வச்சுருக்க அந்த லேஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்துட்டு நான் இதை போல் வந்து ஷேப்பில் வச்சுட்டு இந்த இடத்துல வந்து பின் பண்ணிடுறேன். இதை வந்து ரெண்டு சைடும் அந்த பார்ட்ரு போல் இந்த சைடில் வந்து பின் பண்ணிடலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் லேஸ் எடுத்துகிட்டு இதை போல் வந்து சென்டரில் ஒட்டியானம் போல் நம்ம பின் பண்ணிடலாம். இப்போ பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது எவ்வளோ சின்னதாகவும் இருக்குது. நம்ம வாசலில் இருந்துட்டு உள்ளே எடுத்துகிட்டு வர்றதுக்கும் நமக்கு ஈஸியாக இருக்கும். லாஸ்ட் இயரே வந்துட்டு நான் சாமிக்காக கை ஜுவல்ஸ்லாம் வந்துட்டு செஞ்சது, அது வந்து வீடியோ வந்து போட்டிருக்கேன். அதையே வந்துட்டு இந்த வருஷமும் நான் வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். ஆரம், பிரபை, கை இதெல்லாம் வந்து இப்போ வச்சாச்சு. லாஸ்ட் இயர் வந்து செஞ்ச ஜடையை வந்துட்டு நான் இப்போ வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ ஃபுல்லாக வந்து அலங்காரம் வந்து முடிச்சாச்சு. இப்போ பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. என்கிட்ட இருக்கிற சாமி முகத்துக்கு ஏற்ற போல் நான் வந்துட்டு இந்த அலங்காரம் வந்து பண்ணியிருக்கேன். கலசத்துக்கு ப்ளவுஸ் பீட் வச்சுட்டு அலங்காரம் பண்ணுறவங்களுக்கு இந்த மெத்தட் வந்து ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும். நான் வந்து இந்த வருஷம் வரலட்சுமி பூஜைக்கு இதை போல் தான் வந்து அலங்காரம் வந்து செய்ய போகிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye bye.